தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தமிழகத்தின் மக்கள் மாணவர்கள் எந்த வகையிலும் பாதிக்காத வகையில் திட்டங்களை தீட்டி வருவதாக புதுக்கோட்டையில் நடைபெற்ற ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். இதில் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா உள்ளிட்ட திமுகவினர் பங்கேற்றனர். மண்மொழி மானம் காத்திட ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்டம் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் புதுக்கோட்டை பகுதியில் வைத்து நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சரும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திமுக செயலாளருமான அனிதா ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்பொழுது பேசிய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி வருகின்றார். மகளிருக்கான திட்டம், மாணவர்களுக்கான திட்டம் என பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருகின்றார். வாழ்க்கையில் உயர்வதற்கு மட்டுமல்ல, அவர்களின் வாழ்வாதாரம் உயர்வதற்கும் சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். ஆனால் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசு தமிழகத்தின் உரிமைகளை காவு வாங்கும் வகையில் முடக்க நினைக்கின்றது. அதற்கு ஒருபோதும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வழிவிட மாட்டார். ஜிஎஸ்டி பெறக்கூடிய வரியை குறைவான வரியை திரும்பித் தருகிறார்கள். அதேபோல் கல்விக்கான நிதியையும் தர மறுத்து வருகிறார்கள். ஆனாலும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தமிழகத்தின் மக்கள் மாணவர்கள் எந்த வகையிலும் பாதிக்காத வகையில் திட்டங்களை தீட்டி வருவதாக தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, முன்னாள் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பில்லா ஜெகன், திமுக வர்த்தகணி இணைச் செயலாளர் உமரி சங்கர், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ராமஜெயம், தலைமை கழக பேச்சாளர் குமரி பிரபாகரன், ஒன்றிய செயலாளர்கள் ஜெயக்கொடி, சுப்பிரமணியன், சரவணகுமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழுடைய மண்ணுக்காகவும் தமிழக மக்களுடைய உரிமைக்காகவும் என்றென்றும் குரல் கொடுக்கக்கூடியவர் தான். அதே மாதிரி மகளிருக்கு நகர பேருந்துல விடியல் பயணம், விடியல் பயணத்தின் மூலம் ஒரு நாளைக்கு மகளிருக்காக பல்வேறு திட்டங்களை செய்ய வேண்டும், அவர்களுக்கு தொழில் தொடங்க வேண்டும் அப்படி என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர், செயல் திட்டத்திலும் செய்து கொண்டிருக்கிற முதலமைச்சர், புதுமை பெண் திட்டத்தின் மூலம் அவர் நல்ல சிந்தனையாக இருக்க வேண்டும் என்று ஒரு திட்டத்தை உருவாக்கிறார். இந்த திட்டத்தின் பார்த்து உலகத்திலே ஃபாரின்ல பார்த்து கனடாவுல இந்த திட்டத்தை மாதிரிக்கு போய் முழுமையாக நம்மளுடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இருநூறு தொகுதிக்கு மேல் வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காங்க.
மத்தியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதா நமக்கு என்னென்ன கொடுமைகள் எல்லாம் செய்கின்றது. நம்முடைய நாலாண்டு கால ஆட்சி பொதுக்கூட்டத்தினுடைய முன்னிலை வகிக்கின்ற இனிய சகோதரர்கள் இளையராஜா அவர்களை, சரவணகுமார் அவர்களை, ஜி ராமசாமி அவர்களை, சிவகுமார் அவர்களை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்கள் பொறுப்பேற்ற பின்பு தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகளை நடத்தியிருக்கிறார்கள். யாரும் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் அந்த திட்டத்தின் மூலம் திட்டம் என்று வெளியே தெரிகின்ற வகையில இருந்துவிட்டு மாயமாக மறைகின்ற நிலைகள் இல்லாமல் அந்த திட்டம் என்பது அடிப்படையாக அந்த மக்களுக்கு எந்தெந்த காலமும் உறுதுணையாக இருக்கின்ற வகையிலே பல்வேறு திட்டங்களை தந்திருக்கின்றார்கள். அந்த திட்டம் காலங்காலம் அது மகளிராக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, அதுபோல தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, அத்தனை பேரும் பயன்பெறுகின்ற வகையிலே திட்டங்களை தந்திருக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்கள். அதெல்லாம் விடியல் பயணம், கலைஞருடைய மகளிர் உரிமை தொகை, சுய உதவி குழுக்களுக்கு நிதி வழங்குதல், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம். நான் முதல்வன் திட்டம் என்பது இன்றைக்கு கல்லூரியிலே படிக்கின்ற மாணவர்கள், பிளஸ் டூ முடித்து செல்கின்ற மாணவர்கள் அடுத்து என்ன பாடம் நீ படிக்க வேண்டும், கல்லூரியிலே படிக்கின்ற மாணவன் அடுத்து இனி எந்த வழியிலே செல்ல வேண்டும் என்ற வகையிலே நான் முதல்வன் திட்டம் என்ற திட்டத்தின் மூலம் இளைஞர்களை நல்வழிப்படுத்துகின்ற திட்டங்களாக நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் நான் முதல்வன் திட்டம் என்ற திட்டத்தை தந்து இன்றைக்கு செய்கின்ற திட்டம் இன்றைக்கு எல்லாராலும் பார்க்க போற்றக்கூடியதாக இருக்கின்றது. சில பேர் திட்டங்கள் கொண்டு வருவார்கள். திட்டம் என்பது நலத்திட்டம் கொடுப்பது மட்டுமல்ல, இந்த திட்டம் என்பது காலங்காலம் அவனுடைய படிப்புக்கு உதவுகின்றது, அவனுடைய வாழ்க்கைக்கு உதவுகின்றது, அவன் வாழ்க்கை உயர்வதற்கு உதவுகின்றது. அப்படி பல்வேறு திட்டங்களை தந்திருக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அந்த முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு எந்த வகையிலும் நல்ல திட்டங்களை தரக்கூடாது. இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்தியாவிலே பொருளாதார ரீதியில் மட்டுமல்ல எல்லா வகையிலும் உயர்வு தந்திருக்கின்ற நாடு எதுவென்று சொன்னால் தமிழ்நாடு தான் இன்றைக்கு முதன்மை பெற்றிருக்கின்றது என்ற நிலையை இன்றைக்கு பெற்றிருக்கிறது என்று சொன்னால் மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர். இன்றைக்கு மத்தியிலே இருக்கின்ற பாரதிய ஜனதாவுடைய அரசாங்கம் பல்வேறு நிதி நெருக்கடிகளை கொடுத்து எந்த வகையிலும் செயல்பட விடக்கூடாது என்ற வகையில் இருந்தாலும் அதையெல்லாம் மீறி இன்றைக்கு எந்த வகையிலே தமிழகத்தின் மக்களுடைய உயர்வுக்காக நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற வகையிலே நடவடிக்கை எடுக்கின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விளங்கி வருகின்றார்கள். இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை எல்லாம் இன்றைக்கு காவு வாங்குகின்ற ஆட்சியாக மத்தியில் இருக்கின்ற பாரதிய ஜனதா ஆட்சி இன்றைக்கு விளங்கி வருகின்றது. நமக்கு ஜிஎஸ்டி நிதியிலே நமக்கு நாற்பத்தி ஒன்பது சதவீதம் நமக்கு நிதியை தர வேண்டும். ஆனால் அவர்கள் இருபத்தி ஒன்பது சதவீத வரியை தந்து எந்த வகையிலாவது தமிழகத்தை வீழ்த்த முடியுமா? தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் நிதி நெருக்கடியில் தத்தளிக்குமா? அவர்களை வேடிக்கை பார்க்கலாம் என்ற வகையிலே இன்றைக்கு மத்தியில் இருக்கின்ற அரசாங்கம், பாரதிய ஜனதாவுடைய அரசாங்கம் எல்லா வகையிலும் நமக்கு நெருக்கடி தருகின்ற வகையிலே இன்றைக்கு இருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அடிப்படையாக நமக்கு கல்விக்கு தர வேண்டிய இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி ரூபாயை நிறுத்தி வைத்துக் கொண்டு நீ மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொண்டால்தான், நீ மும்மொழி திட்டத்தை கொண்டு ஏற்றுக்கொண்டால்தான், புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்றுக்கொண்டால்தான் நான் அந்த பணத்தை தருகிறேன் என்று சொன்னார் என்று சொன்னால், நான் கேட்கின்றேன், மத்திய அரசாங்கத்தினுடைய பணம் இது உன்னுடைய அப்ப நூற்று பணம் இல்லை, தமிழகத்தினுடைய மக்களினுடைய வரிப்பணமாக செல்கின்ற பணத்தை எங்களுக்கு பங்கு தொகை தர வேண்டிய பணத்தை தராமல் நீ அதை வைத்துக் கொண்டு இதை இழுத்துக்கொண்டு எப்படியாவது தமிழகத்தில் இருக்கின்ற மாணவர்களை முடக்க முடியுமா என்று நினைக்க வேண்டிய வகையிலே இன்றைக்கு நினைக்கின்றாய் என்று சொன்னால் அதெல்லாம் தமிழகத்தில் நடக்காது. எந்த வகையிலும் தமிழகத்தினுடைய மாணவர்களை காக்கின்ற முதலமைச்சராக, ஏழைகளை காக்கின்ற முதலமைச்சராக, ஏழைகளுடைய எண்ணங்களை காக்கின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு வழங்கி வருகின்றார்கள். மும்மொழி திட்டம், மும்மொழி திட்டம் என்பது இன்றைக்கு கடந்த காலம் அண்ணா பேரறிஞர் அண்ணாவுடைய ஆட்சி காலத்திலே அன்றைக்கு இந்தி போராட்டம் கடுமையாக தமிழகத்திலே தமிழகத்திலே தோண்டி இந்தி படிக்கக்கூடாது என்பதில்லை, படிக்கலாம், இந்தியை கண்டிப்பாக நீ படிக்க வேண்டும் என்று சொல்வதுதான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய தலைவராக இருக்கின்ற இந்த இயக்கமும் இந்தியை நீ திணிக்காதே, நாங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.